குருவே சரணம், குருவே துணை. பஞ்சபூதங்களுக்கும் நவகிரகங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகள். நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வாளர் சிவ மாவீரன். 2024 நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு என்ன நிலை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக 2023 மிதுன ராசிக்கு 11ல் குரு இருந்தார். ஆனாலும் மிதுன ராசிக்கார அன்பர்கள் 98% பேர் அவ்வளவு நல்ல பலன் அனுபவிக்கலை. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஏன்னா லாபஸ்தானத்தில் தானே குரு பகவான் இருந்தார். எதனால் ஒரு கரெக்டாக ஒரு வருட காலம் மிதுன ராசிக்காரங்க கஷ்டப்பட்ட மாதிரி வேறு எந்த ராசிக்காரங்களும் கட்டாயம் கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. வேறு போன வருடம் குரு பெயர்ச்சி அப்போ நிறைய வீடியோக்கள், நிறைய பதிவுகள், மிதுன ராசிக்காரர்களுக்கு 11ல் லாபஸ்தானத்தில் குரு வந்துட்டார், அவங்க கொடி கட்டி பறக்க போகிறாங்க, கோடிகளில் மிதக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பதிவுகள் நம்ம கேட்டிருப்போம். ஆனால் ஒன்றுமே இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக கேது தான் உட்கார இடத்துலேருந்து 5வது வீட்டையும் 9வது வீட்டையும் கட்டி போட்டுருவார். நம்மளுடைய சேனல்லேயே நம்ம அதை பற்றின ஒரு பதிவு போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். 2022 பிப்ரவரி மாதத்துலேருந்து 2023 நவம்பர் வரைக்குமே மிதுனராசிக்காரங்க 98% பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டது, வேலை பார்க்குற இடத்துல அவமானப்பட்டது, வேலையில் பயங்கரமான நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, நேரத்துக்கு ஒரு விஷயம் ஒரு வேலையை ஆரம்பித்து நேரத்துக்கு முடிக்க முடியாமல் நிறைய சிரமப்பட்டது, சண்டை, வம்பு, அவமானங்கள் சந்தித்தது அதிகமாக இருக்குது. இந்த குரு 11ல் இருந்த போதும் இவ்வளோ பாதிப்பு. சரி, அதான் அது கட்டாயமாக கேது தன்னுடைய 5ஆம் பார்வையாக, கேது ஆன்டி கிளாக் வைஸ் நகரக்கூடிய கிரகம். கடந்த ஒரு 1.5 வருடமாக துலாம் ராசியிலிருந்து கேது என்ன பண்ணார், மிதுன ராசியை பார்த்துட்டு இருந்தார். மிதுனம் சந்திரன் மனசு அப்படியே கட்டி போட்டார். மிதுன ராசிக்கார அத்தனை பேருக்கும் கடந்த 1.5 வருடம் ஒரு கட்டி போட்டால் எப்படி இருக்கும், அதுதான் பலன். தாய் கூட பேசாத நிலை, தாய் கூட மனக்கசப்பு, அம்மாவை கவனித்து கொள்ள முடியாத ஒரு நிலை, நேரத்துக்கு சாப்பிட முடியாத நிலை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்க அனுபவிச்சதுக்கு காரணம் கேதுவினுடைய தாக்கம். 2023 இருந்த லாபஸ்தானத்தில் இருந்த குருவினுடைய பலனை அனுபவிக்க விடலை. ஆனால் இந்த வருடம் குரு உங்களோட ராசிக்கு 12ல் தான் இருக்கிறார். ஆனால் இந்த வருடம் நிறைய சுப பலன்கள் வரப்போகுது. என்ன காரணம்னா, இப்போ கேது என்ன பண்ணிட்டாருன்னா கன்னி ராசிக்கு வந்துட்டார். உங்களுக்கு திரிகோணத்தில் கேது பகவான் இல்லை, அதனால் உங்கள் ராசிக்கு இந்த 12ல் வரக்கூடிய குரு என்ன மாதிரி பலன் தரப்போகிறார் அப்படின்னா, கட்டாயம் வருகின்ற மே மாதமில் எப்படின்னா இந்த குருவினுடைய பெயர்ச்சி எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குரு பெயர்ச்சி வரப்போகுதுனாலே இப்போ எப்படி நம்ம ஒரு ஊருக்கு போய் இறங்க போகிறோம் அப்படின்னா அந்த ஊர் வரும்பொழுதே நமக்கு ஒரு உணர்வு வரும் இல்லையா, நம்ம ஊர் வந்துருச்சு இறங்க போகிறோம், ஒரு மாதிரி உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீலிங்ஸ் வரும். அது மாதிரி ஒரு ஏப்ரல் மாதம் ஒரு 20, 22 தேதிக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா குரு அங்கே உள்ளே வரப்போகிறாரு அப்படிங்கிறதுக்கான அந்த பலனை வந்து தர ஆரம்பிச்சிருவார். கட்டாயமாக 2024 12ல் வரக்கூடிய குருவானது மிதுன ராசிக்கு மிகப்பெரிய நல்ல பலன் தரப்போகிறாரு. என்னங்க எல்லாரும் விரைய குரு விரைய குருங்கிறாங்க, நீங்கள் மட்டும் நல்ல பலன் தரப்போகிறாருன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, விரய செலவுகள் என்ன மாதிரி இடத்துல குரு பகவான் உட்கார்றாரோ அதுதான் பலன். குறிப்பாக குரு வந்து சுக்கிரனோட வீட்டில் உட்கார்றாரு. சுக்கிரன் வந்து என்ன? சுக்கிரன் வந்து வீடு, சுக்கிரன் வந்து வண்டி வாகனம், சுக்கிரன் வந்து ஆடம்பர செலவு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஆடம்பரமாக வாழ்ந்தால் தானே நம்மளால் வந்து ஒரு 4 பேர் மத்தியில் நல்லா ஜொலிக்க முடியும். அது மாதிரி ஆடம்பர செலவுகள், தேவையான செலவுகள், நம்மளை 4 பேர் முன்னாடி மேலே உயர்த்தி வச்சு பார்த்து அந்த மாதிரியான விரய செலவுகள்லாம் கட்டாயமாக வரும். இந்த விரய செலவுகள் உங்களுடைய பொருளாதாரத்தில் கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்குமே தவிர உங்களை நிறைய பேரோட போட்டி போட்டு மேலே வர வைக்கும். நமக்கு வந்து ஒரு செலவு இருக்குனுங்க, அந்த செலவு ஒரு நல்ல செலவாக இருக்கணும். ஒரு வீடு வாங்குறது ஒரு நல்ல செலவு தானே, ஒரு கார் வாங்குறது நல்ல செலவு தானே. நிறைய பேர் வந்து நினைக்கலாம், எனக்கு பொழப்பு ஓடினாலே போதும். முக்கியமாக இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன தான் பாவம் பண்ணாங்கன்னே தெரியல. திருவாதிரை நட்சத்திரம் வேலை இல்லாமல் பொருளாதார நெருக்கடி நிறைய. இன்னும் வந்து பார்த்திங்கனாக்க சனியினுடைய பார்வை வந்து 5ஆம் பார்வையாக இருக்குது. கட்டாயம் நம்ம சனியை பற்றியும் இந்த இடத்துல கொஞ்சம் தெரிஞ்சுட்டு போவோம். சனி என்ன பண்ணுவாருன்னா, கட்டாயம் நீங்கள் வந்து எழுதி கூட வச்சுக்கலாம், 2024-25 இந்த சனி வந்து மீனராசிக்கு போகிறதுக்குள்ளே இந்த 2024-25 வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் வந்த வருடம் அப்படிங்கிற மாதிரி மிதுனராசிக்காரங்களுக்கு ஒரு கேரண்டியான வருடமாக கட்டாயமாக இது அமைய போகுது. குறிப்பாக என்ன மாதிரி செலவுங்க வரும், சரி ஒரே செலவு வரப்போகுது அப்படின்னு சொல்கிறீங்க, என்ன மாதிரி செலவு வரும் அப்படின்னா, உங்களோட ராசிக்கு 4வது இடத்துல இருக்கக்கூடிய கன்னி ராசியை குரு வந்து பார்க்குறார். கன்னிங்கிறது என்ன? கன்னிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 4வது இடம்ங்கிறதுனால 4 வந்து வண்டி வாகனம், அதாவது தாயார் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, சுகஸ்தானம் சொல்லக்கூடியது, இதிலெல்லாம் நமக்கு வந்து ஒரு செலவுகள் அது வந்து நல்ல செலவாகவே வந்து அமையும். ரொம்ப நாள் வந்து ஒரு வெளியூரில் இருக்கிறவங்க, ஒரு வெளிநாட்டில் இருக்கிறவங்க, அவங்க அம்மாவுக்காக ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஏதோ ஒரு நகை எடுத்து கொடுக்கணும், அம்மாவுக்காக நம்ம ஏதாவது ஒரு செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த செலவு அவங்க அம்மாவுக்கு பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அடுத்து குரு என்ன பண்ணுறாருன்னா உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல இருக்கக்கூடிய விருச்சக ராசியை பார்க்குறார். விருச்சக ராசியை வந்து குரு பார்க்கும் பொழுது 6 வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லையா? உடல் ரீதியாக சரீரத்தில் பிரச்சனை, அதாவது செரிமான பிரச்சனை, உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மோஷன் போகிறதுல இருந்த பிரச்சனை, அடி வயிற்றுல வலி வேதனைகள், சில ஆப்ரேஷன் சில சர்ஜரிலாம் பண்ணுற மாதிரிலாம் இருந்த பிரச்சனைகள் குருவினுடைய பார்வையினால் அது வந்து ஒரு சுபமாக முடியும். நம்ம இன்றைக்கி மருத்துவமனைக்கு போகணும்னா மருத்துவமனையே கதின்னு இருக்கக்கூடிய பல்லாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்போ நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும், நம்ம ஒரு வீட்டுக்கு போயிட்டு நிம்மதியாக ஒரு 2 மாதம் 3 மாதம் இருக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் கட்டாயமாக வீடு திரும்புகிற மாதிரி ஒரு மருத்துவத்தில் ஒரு நிறைவு, உடல் அந்த சுகம் பெற மாதிரி, ஒரு ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகிற மாதிரி, அந்த உடல் ரீதியாக உள்ள சரீர ரீதியாக உள்ள சில பிரச்சனைகளை நம்ம தீர்த்து ஆரோக்கியத்தை கொடுத்து அதில் விரை செலவு கொடுப்பார். அடுத்து மிதுன ராசிக்கு 8வது இடத்துல இருக்கக்கூடிய மகரத்தை வந்து குரு பார்க்குறார். குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம்ங்கிறது என்ன? 8ஆம் இடம் அப்படிங்கிறது மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். 8ஆம் இடம்ங்கிறது என்ன? ஒரு நிறைய பொறுப்புகள்லேருந்து நம்மளுடைய சுமை குறையிற இடமும் அதுதான். அது மாதிரி ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடமும் அதுதான். ஆயுள் ஸ்தானம்னா நீங்கள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கடந்து வரும்படியான சில பிரச்சனைகளை சந்தித்து நீங்கள் வெளியே வருவீங்க. என்னங்க எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் பிரச்சனை சந்திப்பேன்னு சொல்கிறீங்கன்னா, நான் ஒரு பிரச்சனையோடு வாழ்கிறத விட ஒரு பிரச்சனை வந்து கொஞ்சம் முத்தி அந்த பிரச்சனையிலேருந்து நான் சில ரிசல்ட் எடுத்துக்கிட்டு வெளியில் வருவேன். கட்டாயமாக ஒரு மாற்றம் நடந்து அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாகவே இருக்கும். அதனால் 8வது பார்வையாக பார்க்கக்கூடிய மகர ராசி, அதாவது குருவினுடைய பார்வை 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 8வது இடத்துல இருக்கக்கூடிய மகர ராசியும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும் அப்படின்னு நம்ம வந்து கட்டாயமாக சொல்லலாம். குறிப்பாக இந்த 2024 2025 மிதுன ராசிக்கார அன்பர்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய ராசிக்கு பின்னாலேயே வந்து குரு நின்றுட்டுருப்பார். 12ங்கிறது என்னென்னா பின்னால் நிற்கிறதுன்னு அர்த்தம்.
நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைக்கும், ஒரு ஆலோசனை அப்படிங்கிறது கிடைக்கும். அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டோம்னாக நல்ல கட்டாயமாக நம்மளால் வந்து வெற்றி அடைய முடியும். பெரும்பாலும் நிறைய பேர் வந்து அரசால் ஒரு வேலை கிடைக்காதா, இந்த அரசால் போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடிய நிறைய மாணவர்கள் நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கும். என்னென்னா, மிதுன ராசியில் நான் பிறந்திருக்கேன், எனக்கு வந்து இந்த அரசு வேலை சம்மந்தப்பட்டதெல்லாம் கட்டாயம் எனக்கு ஆதாயமாக இருக்குமா அப்படின்னா, ஒரு செலவு பண்ணி ஒரு கொஷின் பேப்பர் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு நிறுவனம் ஒரு அகாடமி மூலமாக நம்ம ஒரு செலவு பண்ணி ஒரு வழிகாட்டுதல் மூலமாக நீங்கள் வந்து பரீட்சை எழுதுறீங்க, நீங்கள் வந்து ஒரு படிக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் இந்த வருடம் பாஸ் பண்ணி நீங்கள் ஒரு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. 2022-23 நீங்கள் சந்தித்த எல்லா ஏமாற்றங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த 2024 அமைகிறதுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு வெற்றி பரிகாரம் சொல்கிறேன். இது வேறு மதத்தில் உள்ளவர்களாக இருந்தால் வியாழக்கிழமையில் கல்வி பயிலக்கூடிய ஏதோ ஒரு மாணவர்களுக்கு நீங்கள் ஒரு ஸ்டேஷ்னரி பொருள், பேனா, பென்சில் அல்லது நோட்டு புத்தகங்கள், வாய்ப்பாடு ஏதோ ஒன்று வாங்கி தானமாக கொடுங்கள். நீங்கள் இந்து மதத்தவராக இருந்தால் வழிவிடு முருகன், வழிவிடு முனீஸ்வரர் அல்லது ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள், வழியில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் வச்சுக்கோங்க. கட்டாயம் இந்த வருடம் உங்களுக்கு யோகமானதாகவும் வாழ்க்கையில் சில மாற்றங்களும் ஏற்பட போகிறது. வாழ்க வளமுடன்.